தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தினம் தினம் நாளுக்கு நாள், அதாவது ஒவ்வொரு நாளும் இந்த கஞ்சா மது போதையால் வன்முறை நடக்காத நாட்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் வாழறதுக்கே பயந்த நிலையில் இன்னைக்கு ஒரு நிம்மதியாக வாழ முடியாத சூழ்நிலையில தான் மக்கள், மகளிர் எல்லாருமே இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கஞ்சா போதையை பயன்படுத்திட்டு இந்த ரவுடிகள் பண்ணுற அட்டகாசம் தமிழகத்தில் தாங்க முடியல. கஞ்சா போதை புழக்கம் தலைவிரிச்சாடுது. ஆனால் இந்த திமுக அரசு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கஞ்சா விற்பனை இல்லாத போல, கஞ்சா புழக்கமே இல்லாத போல நாளுக்கு நாள் ஒவ்வொரு அறிக்கையும் விடுறாங்க. அதுவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்காரு, அவர் வாயில வர எல்லாமே பொய் தான். மக்கள் வந்து ஊடக வாயில எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் மனசாட்சியே இல்லாமல் தமிழகத்தில் போதைப் பொருள் பழக்கம் வந்து 0% நாங்கள் ஒழிச்சிட்டோம், ஜீரோ டாலரன்ஸில் இருக்கும் பாரு. அப்புறம் வந்து கஞ்சா போதைப் பொருள் பழக்கத்தால் இளைஞர்கள் ஒருவர் கூட பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும் அப்படிம்பாரு. ஆனால் எவ்வளவு இளைஞர்கள் இன்னைக்கு சீரழிஞ்ச நிலையில் இந்த கஞ்சா போதைப் பொருளை பயன்படுத்தி எத்தனை பேர் சீரழிகிறாங்க. அவங்க சீரழிகிறதோட இல்லாமல் பிறர் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு கொலை, எவ்வளவு பாலியல் வன்முறை கொலைகள், எவ்வளவு அராஜகம், கடைகளில் போய் வம்பு வளர்க்கிறது, ரோட்டில் இருக்க கார்களை உடைக்கிறது, ட்ரெயினில் இப்போ கூட ஒரு வடமாநில இளைஞர் வந்து கஞ்சா போதையில் வெட்டி கொண்டானுங்க. ஏன் ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று கூட சென்னையில் ஒரு குடும்பத்தையே சீரழிச்சிருக்கானுங்க. அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னுட்டு அந்த குழந்தைய தரையில் தூக்கி அடிச்சு கொன்னு அந்த பொண்ணோட கணவரையும் கொன்னு குப்பையில் தூக்கி வீசிருக்காங்க. இதெல்லாம் செய்தியாளர் கேட்டால் தெரியவே இல்லையே, அப்படியா அப்படிங்கிறாரு. இது ஒரு அமைச்சர் சொல்ற பதிலா? நீங்க மக்கள் நலனுக்கான அரசா? இன்னைக்கு நாளுக்கு நாள் இந்த கஞ்சாவால தமிழகம் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது உங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்றைய முன்தினம் சித்தர்காடு பகுதியில் உள்ள பனங்காட்டு தெரு, அங்கே வசிக்கக்கூடிய ஐயப்பன் என்பவர் படித்துறைக்கு போயிருக்காரு. அங்கே ஆட்டோவில் இருந்த 4 பேர் அவரோட பைக்கு சாவியை எடுத்துக்கிட்டு, அதாவது சைக்கோ மாதிரி அங்கேயும் ஓடி ஓடி ஒளிஞ்சு கிண்டல் கேலி பண்ணியிருக்காங்க. அதை பைக் சாவியை குடுறா அப்படின்னு கேட்டதுக்கு அவர்கிட்ட வம்பு வளர்த்துருக்காங்க, அடிச்சிருக்காங்க. இவர் தள்ளி விட்டுட்டு பைக் சாவியை வாங்காமலே வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு. அதோட விடாம அங்கே கஞ்சா அடிச்சிட்டு இருந்த அந்த 4 பேரும் அவங்க ஆட்கள்லாம் வர சொல்லி ஒரு 20-30க்கு மேற்பட்ட நபர்கள் அந்த தெருக்குள்ள பூந்து அந்த குடும்பத்தை தாக்கி, அதாவது தனிநபர் தாக்குதல் கூட ஒரு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மோதல் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை அடிக்கிறது எந்த வகையில் நியாயம்? அந்த வயசான அப்பா அம்மா அவங்க எல்லாரும் இரும்பு ராடு கொடூர ஆயுதத்தால் தாக்கி ஆபாச வார்த்தைகளை பேசி அந்த வீட்டு பொண்ணு அவங்க மருமக ஐயப்பனோட மனைவி ஒரு 4-3 வயது குழந்தைய தூக்கிட்டு தப்பிச்சு போயிருக்காங்க. அதை தட்டி கேட்டு அந்த பகுதி மகளிர் எல்லாத்தையுமே வந்து ஆபாச வார்த்தையில திட்டி கொலை மிரட்டல் விடுத்து இந்த ஏரியாவே நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையில் இருக்க தமிழகம் இன்னைக்கு அந்த குடும்பத்தை நாங்கள் போய் சந்திச்சு பேசும்போது உண்மைத்தன்மை என்னன்னு கேட்டறியும் போது காணொலியாக எடுக்கும்போது கண்ணு கலங்குது. அந்த குடும்பத்தோட நிலையை நினைக்கும் போது அந்த அம்மா ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, அந்த அப்பா வயசானவர், அவரை அடித்து சீரியஸான நிலையில் திருவாரூர் போய் அங்கேயும் முடியாதுன்னு தஞ்சாவூரில் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அந்த ஐயப்பனும் அவங்க அம்மாவும் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே மண்டையில் அடிபட்டு தையல் போட்டிருக்கு. அந்த ஒரு பொண்ணு அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவோட இன்னைக்கு எல்லாரையும் மாறி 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 பார்த்துட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, மன நிம்மதி பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? இன்னைக்கு கள்ளசாராயம் குடிச்சு செத்தவனுக்கும் ஒரு விபத்தில் நேர்ந்து செத்தவனுக்கும் நீங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு பணம் தரீங்க, இழப்பீடு தரீங்க. இனிமே இந்த கஞ்சா போதையால் கொலைகள் நேர்ந்ததுன்னா, குற்றங்கள் நேர்ந்ததுன்னா அதுக்கு தமிழக அரசு தான் பொறுப்பேற்கணும். அவங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கணும். தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருள் பழக்கத்தை ஒழிச்சு இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தி மக்கள் நிம்மதியாக வாழ தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தமிழக மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.